வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தோட விலை எட்டாயிரத்தி எண்ணூறும், இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி ஐநூறும், அதே வேளையில் நம்மளுக்கு பதினெட்டு கேரட் தங்கத்தோட விலை ஆறாயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற அதிரடியான மாற்றத்தில் காணப்படுது. இது ஏற்றமா சரிவா மேலும் சரியதுக்கான வாய்ப்புகள் ஏதாவது இருக்கா அப்படிங்கிறத பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. முதல்ல இருபத்தி நாலு கேரட் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் ஏழாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி எட்டாக காணப்பட்டது. எண்பத்தி ரெண்டு ரூபாங்கிற அதிரடியான ஏற்றத்தோட ஏழாயிரத்தி எட்நூத்தி அறுபதாக காணப்படுது. எட்டு கிராம் அறுபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி நாலாக காட்டப்பட்டது. நம்மளுக்கு அறுநூத்தி ஐம்பத்தாறு ரூபாய் விலை உயர்ந்து அறுபத்தி ரெண்டாயிரத்தி எட்நூத்தி எண்பதாக காணப்படுது. பத்து கிராம் எழுபத்தி ஏழாயிரத்தி எழுநூத்தி எண்பதாக காணப்பட்டது. எட்நூத்தி இருபது ரூபாய் விலை உயர்ந்து எழுபத்தி எட்டாயிரத்து அறுநூறு ரூபாயாக காணப்படுது. நூறு கிராம் ஏழு லட்சத்து எழுபத்தி ஏழாயிரத்தி எட்நூறாக காணப்பட்டது. எட்டாயிரத்தி எண்ணூறு ரூபாய் விலை உயர்ந்து ஏழு லட்சத்து எண்பத்தி ஆறாயிரமாக காணப்படுது. இந்த இருபத்தி நாலு கிராம் தங்கத்தோட விலையில மேலும் ஏற்றம் சரின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு ஏற்றம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு, சரிவுன்னு பார்க்குறப்ப நம்மளுக்கு வந்து மூன்றாயிரத்தி தொள்ளாயிரம் வரைக்கும் இந்த வாரத்தில் சரிய வாய்ப்புகள் இருக்கு. இதே வேளை நம்ம வந்து அடுத்து இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் ஏழாயிரத்தி நூற்றி முப்பதாம் தேதி எழுபத்தஞ்சு ரூபாய் விலை உயர்ந்து ஏழாயிரத்தி இரநூத்தி அஞ்சா இருக்கு. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட போல வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் ஐம்பத்தி ஏழாயிரத்தி நாற்பதாக காணப்பட்டது. அறநூறு ரூபாய் விலை உயர்ந்து ஐம்பத்தி ஏழாயிரத்தி அறுநூத்தி நாற்பதா இருக்கு. பத்து கிராம் எழுபத்தி ஓராயிரத்தி முந்நூறாக காணப்பட்டது. எழுநூத்தி ஐம்பது ரூபாய் விலை உயர்ந்து எழுபத்தி ரெண்டாயிரத்தி ஐம்பது ரூபாயாக காணப்படுது. இதே வேளை பத்து கிராமோட விலை பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஓராயிரத்தி முந்நூறாக காணப்பட்டது. எழுநூத்தி ஐம்பது ரூபாய் விலை உயர்ந்து எழுபத்தி ரெண்டாயிரத்தி ஐம்பதாக காணப்படுது. நூறு கிராமோட விலை ஏழு லட்சத்து பதிமூன்றாயிரமாக காணப்பட்டது. ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான விலையேற்றத்தோட ஏழு லட்சத்து இருபதாயிரத்தி ஐநூறாக காணப்படுது. எட்டு கிராமோட விலை மேலும் நம்மளுக்கு வந்து ஆயிரத்தி முந்நூறு ரூபாய் ஏற்றம்ங்கிறப்பையும் சரிவுங்கிறப்ப மூன்றாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது ரூபாய் வரைக்கும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ஒரு ப்ரிடிக்ஷன் கொடுத்துருக்காங்க. இதே வேளை பதினெட்டு கிராம் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் ஐயாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தஞ்சா காணப்பட்டது. அறுபத்தஞ்சு ரூபாய் விலை உயர்ந்து ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாக காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் நாற்பத்தி ஏழாயிரத்தி எண்பதாக காணப்பட்டது. ஐநூத்தி இருபது ரூபாய் விலை உயர்ந்து நாற்பத்தி ஏழாயிரத்து அறநூறாக காணப்படுது. பத்து கிராம் ஐம்பத்தி எட்டாயிரத்தி எட்நூத்தி ஐம்பதாக காணப்பட்டது. அறுநூத்தி ஐம்பது ரூபாய் நம்மளுக்கு விலை உயர்ந்து ஐம்பத்தி ஒன்பதாயிரத்து ஐநூறு ரூபாயாக காணப்படுது. நூறு கிராம் அஞ்சு லட்சத்து எண்பத்தி எட்டாயிரத்தி ஐநூறாக காணப்பட்டது. ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய் விலை உயர்ந்து அஞ்சு லட்சத்து தொண்ணூத்தி ஐந்தாயிரமா காணப்படுது. எட்டு கிராமோட விலையில மேலும் ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா ஆயிரம், சரிவுன்னு பார்க்குறப்ப நம்மளுக்கு வந்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் வரைக்கும் சரிய வாய்ப்புகள் இருக்கு. அமெரிக்க டாலரின் மதிப்பு எண்பத்தி நான்கு ரூபாய் எண்பத்தி அஞ்சு பைசா என்கிற அதிரடியான ஏற்றத்தில் தொடர்ச்சியாக காணப்படுகிறது. இது ஒரு வரலாற்று உச்சமாகும். இன்று தங்கத்தின் விலை அதிரடியான ஏற்றத்தில் இருந்தாலும் இந்த அமெரிக்க டாலரை சார்ந்து தங்கத்தின் விலை மட்டும் இல்லாமல் வெள்ளியின் விலையும் இந்த வாரத்தில் சரிவதற்கான வாய்ப்புகளையும் சூழலையும் அமெரிக்க டாலரின் மதிப்பு நமக்கு சிறப்பாக உருவாக்கி கொடுத்துள்ளது என்பது நிதர்சனமான உண்மை.